ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம் மக்களே. பிக் பாஸ் வீட்டு உள்ள ஒரு டாஸ்க் ஒண்ணு கொடுத்திருக்காப்ல. எல்லாரும் யோசிக்கிறது எனக்கு புரியுது. அதாவது இது ஃபேமிலி ரவுண்ட் தானே ப்ரோ, இங்க எங்க ப்ரோ டாஸ்க் வந்ததுன்னு கேட்டீங்கன்னா ஃபேமிலி ரவுண்டே டாஸ்கா மாத்திட்டாரு பிக் பாஸ். அதாவது ஃபேமிலி வீக் டூ பாயிண்ட் ஜீரோன்னு மாத்தி வச்சிருக்காரு. போன வாட்டி டான்ஸ் மாரத்தான் டூ பாயிண்ட் ஜீரோன்னு வச்சார்ல, அதே மாதிரி இப்ப ஃபேமிலி வீக் டூ பாயிண்ட் ஜீரோன்னு ஒன்று மாத்திருக்காப்ல. சோ இதுல வந்து டாஸ்க் இருக்க போகுது. இந்த டாஸ்க்ல நீங்க ஜெயிச்சு வந்தீங்கன்னா உங்க ஃபேமிலி கூட நீங்க டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியும். இல்லைன்னா உங்க ஃபேமிலியை நீங்க பார்க்காமயே கூட போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்க ஃபேமிலி உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமயே இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தூக்கி போட்டாப்ல. இது வந்து ஒரு பெரிய குண்டை தூக்கி வீட்டுல போட்டா மாதிரி தான். இதுல வந்து சாண்ட்ரா உடஞ்சு அழுகுறாங்க அப்பயே. சோ இது என்ன மாதிரியான டாஸ்க்லாம் இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பு வரும். இப்போ வந்து இப்ப ஹவுஸ்மேட்ஸ்ல இருந்து ஒருத்தரோட ஃபேமிலி வந்திருக்காங்கன்னா பிக் பாஸ் கிட்ட இருந்து அறிவிப்பு வரும். அப்ப வந்து எல்லாரும் போயிட்டு கார்டன் ஏரியால ஒரு கோடு ஒண்ணு போட்டிருப்பாங்க. அந்த கோட்ல எல்லாரும் லைனா நிக்கணும். அப்ப வந்து பிக் பாஸ் டோர் வந்து ஓபன் ஆகும். ஓபன் ஆகும் போது அங்க யாரோட ஃபேமிலி நிக்கிறாங்கன்னு பாத்துக்க முடியும். ஆனா போய் பேச முடியாது. ஓகேவா, பார்க்க முடியும். உடனே பிக் பாஸ் வந்து மறுபடியும் டோரை க்ளோஸ் பண்ணுவாரு. இப்போ சாண்ட்ராவோட ஃபேமிலி வந்து அங்க நிக்கிறாங்க, பிரஜன் நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். சோ அந்த டோரை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு சாண்ட்ரா வந்து ஆக்டிவிட்டி ரூமுக்கு போகணும். ஆக்டிவிட்டி ரூம்ல போயிட்டு ஒரு கேம் கொடுப்பாங்க. அந்த கேம் அவங்க எவ்வளவு சீக்கிரமா முடிக்கிறாங்களோ அவ்வளவு சீக்கிரம் அவங்க வந்து அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். அப்படி அவங்க லேட்டா வந்து முடிக்கிறாங்கன்னா, லேட்டா வந்து லேட்டா இப்ப வந்து உள்ள டாஸ்க் முடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வந்து ஒரு பத்து நிமிஷம் பாஞ்சு நிமிஷம் தான் அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியும். சோ இது வந்து ரொம்பவே ஒரு மாதிரி, அதாவது எமோஷன் எமோஷனான வீக் தான் இது. அதுலயும் ரொம்ப எமோஷனா எடுத்துட்டு போறாரு பிக் பாஸ். இந்த டாஸ்க்கு ஜெயிக்கவே இல்லை அப்படின்னா கடைசியில அவங்க ஃபேமிலி வந்து உள்ளதான் இருப்பாங்க. ஓகேவா, அவங்க ஃபேமிலி உள்ள வர முடியும். அதாவது இவங்க டாஸ்க் விளையாடிட்டு இருப்பாங்க, அப்ப அவங்க ஃபேமிலி வீட்டுல தான் இருப்பாங்க. மத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கு எல்லாம் பேசிட்டு அவங்க வந்து வெளியே போயிடுவாங்க. ஓகேவா, அதாவது இவங்க டாஸ்க்ல தோத்துடுறாங்க, டாஸ்க்கை விளையாடி முடிக்கவே இல்லைன்னா அதாவது இப்போ அவங்க ஃபேமிலி வந்து பார்த்துட்டு அவங்க வெளியே போயிடுவாங்க. ஓகேவா, சோ இது வந்து ரொம்ப டிஸ்அட்வான்டேஜா இருக்கும், ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்தும் ஹவுஸ்மேட்ஸ்க்கு. சோ இந்த சேலஞ்சுக்கு ரெடியான்னு கேட்டு தான் பிக் பாஸ் உள்ளே போறாரு. ஓகே, சோ இதனால வந்து இந்த டாஸ்க் எப்படி இருக்க போகுது, ஏதா இருக்க போகுதுன்னு அதுக்கப்புறமேட்டா வரும். ஆனா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சாண்ட்ராவோட ஃபேமிலி தான் வீட்டுல வராங்க. சாண்ட்ரா அந்த டாஸ்க்கை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க குழந்தைங்க ரெண்டு பேர் கியூட்டா இருக்காங்க. பிரஜன் தான் கூப்பிட்டு வராப்ல. சோ நல்லா இருக்கு பார்க்கவே. அந்த சாண்ட்ரா சீக்கிரமா முடிச்சுட்டு வந்துட்டாங்களான்னு தெரியல. பட் ஆனா சாண்ட்ரா முடிச்சுட்டு வந்து பிரஜன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. பிரஜன் வந்து நிறைய இன்புட்ஸ் வந்து சாண்ட்ரா கொடுக்குறாப்ல. ஃபர்ஸ்ட் ஃபேமிலியா உள்ள என்டர் ஆகுறது வந்து சாண்ட்ராவோட ஃபேமிலி தான் எனக்கு தோணுது. இல்ல கானா வினோத் ஃபேமிலி கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டு பேரோட ஃபேமிலி தான் இன்னைக்கு வருவாங்கன்னு எனக்கு தோணுது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா சாண்ட்ராவோட ஃபேமிலி வரது கன்ஃபார்ம் மக்களே. சாண்ட்ராவோட குழந்தைகள் வந்து ஆல்ரெடி வந்திருக்காங்க. நான் தம்ப்நெயிலே வச்சிருவேன் பாருங்க, அந்த போட்டோ வேணா பாருங்க. சோ சாண்ட்ராவோட ஃபேமிலி வீட்டுல வந்துட்டாங்க. சாண்ட்ராவும் டாஸ்க்கை முடிச்சுட்டு வந்து அவங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதையும் பார்க்க முடியுது. சோ இந்த டாஸ்க் தான் இங்க இடிக்குது. அதாவது உள்ள போய் ஆக்டிவிட்டி ரூம்ல போய் டாஸ்க்கை பண்ணுவாங்களே. இப்போ வந்து நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்போ வெளியே எல்லாரும் நிக்க வைக்கிறாங்க. அப்போ டோரை திறக்கிறாரு பிக் பாஸ் டோரை. அப்போ வந்து ஃபேமிலி, அதாவது இப்போ வந்து நம்ம விஜே பார்வதி வச்சுக்கோங்க, விஜே பார்வதி அவங்க ஃபேமிலியை பார்த்துட்டாங்கன்னா உடனே ஓடி போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஃப்ரீ டாஸ்க்ல எல்லாம் கட்டி பிடிச்சி அழுவாங்க, ஒரு எமோஷன்ஸ் எல்லாம் பரிமாறுவாங்க. பட் ஆனா இந்த வாட்டி வந்து அப்படிலாம் கிடையாது. டைரக்டா ஓபன் பண்ண உடனே பாத்தீங்களா, உடனே டோரை க்ளோஸ் பண்ணுவோம். உடனே உங்களை கூட ஆக்டிவிட்டி ரூம்ல அடைச்சிருவோம். நீங்க டாஸ்கை விளையாடணும். ஒருத்தர் ஃபேமிலியை பார்த்ததுக்கு அப்புறம் எமோஷனா கனெக்ட் ஆயிடுவாங்க. அப்புறம் எங்க இருந்து போய் அவங்க வந்து அங்க போய் கேம் ஒழுங்கா விளையாட முடியும்? மொத்த கான்சென்ட்ரேஷனும் ஃபேமிலி மேலதான் இருக்கும், ஓகேவா? சோ அதெல்லாம் வந்து ரொம்ப கொடுமையா இருக்க போது பாப்போம். பட் ஆனா டாஸ்க் வந்து சிம்பிளா இருக்கும் தான் பிக் பாஸ் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். டாஸ்க் வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கும், சின்ன சின்ன டாஸ்க் தான் வைப்பாங்க. கொஞ்சம் சுவாரஸ்யமா இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டு போறதுக்காக நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் சாண்ட்ரா ரொம்ப எமோஷனா ஃபீல் பண்ணி அழுகுறதையும் பார்க்க முடியுது. சாண்ட்ராக்கு நிறைய இன்புட்ஸ் பிரஜன் சைட்ல இருந்து போயிருக்கு. சோ இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க மக்களே. Family week two point zero Bigg Boss மாத்திருக்காப்ல, task எல்லாம் கொடுத்திருக்காப்ல. இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பாக்கிறதுக்கு சுவாரஸ்யமா இருக்குமா, இல்லைன்னா எமோஷன்ஸா நிறைய பேரை உடைக்குமா? அதாவது எமோஷனா நிறைய பேர் வந்து இப்ப கேம் ஆடும்போது இந்த பக்கம் யோசிச்சுட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலியை பத்தி யோசிச்சுட்டே இருந்தாங்கன்னா கேம்ல கோட்டை வரதுக்கும் வாய்ப்பு இருக்கு. சோ இந்த கேம் எப்படி வச்சிருக்காருன்றத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட தனிப்பட்ட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.